ஹாய், ஹலோ, வணக்கம். என் சேனலை பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் டேஸ்ட்டான கொண்டக்கடலை கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி விட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போ காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். விட்டுட்டு ஒரு முப்பது கிராம் அளவுக்கு வரமல்லி எடுத்து இதில் போட்டுக்கிறோம். வரமல்லி போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, இதெல்லாம் வந்து நம்ம இதோட போட்டுக்கிறோம். கருவேப்பிலை வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு இதோட வத்தல் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஆறு வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் ஒரு வத்தல் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த வத்தல் சரியாக இருக்கும். நான் செய்கிறது வந்து அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி நான் அந்த குழம்பு பண்ணுறேன். இந்த பொடி வந்து இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த பொடி வந்து திரித்து ரெடிமேடாக வச்சுக்கிறது எப்படின்னு, ஆயில் விடாமல் ட்ரையாக வறுத்து திரித்து வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கணும். வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வறுத்துக்கணும். வறுத்து இதை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி சூடு ஆற விட்டு அப்படியே ஆற விட்டுறணும். இந்த மாதிரி கை விடாமல் வறுத்துருங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்ப இந்த பால்னி வடை சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் நீங்கள் மேக்ஸிமம் நல்லெண்ணெயில் சமைங்க. ஏன்னா இந்த மாதிரி வத்த குழம்பு, புளிக்காய்ச்சல் இந்த மாதிரி இதுக்கெலாம் நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்லாம் சமையல் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயும் கூட உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இதுக்கு வந்து நம்ம வெந்தயமும் சேர்த்து தாளிக்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு சூட்டுக்கு நல்லது, குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது வெந்தயம். அதனால் இந்த வெந்தயமும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், வாசனையும் நல்லாயிருக்கும். இதோடு வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை அலம்பி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிறோம். இதோடு சேர்த்து நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகா ஒன்று போடுறோம். கடுகு இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகா அப்படியே கூட போட்டுக்கலாம். குண்டு மிளகாவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி நீல மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் அந்த கருவேப்பிலையை போட்டுருங்க. போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வறுத்துருங்க. அதாவது நீங்கள் வந்து கண்ணாடி பதத்தில் வ வதக்கக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கே வறுத்துருங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை வந்து எடு நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் போடலாம். ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த இந்த மா ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி காய் நறுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிட்டில் இந்த மாதிரி தட்டாம்பயிறு கொண்டக்கடலாம் போட்டு குழம்பு வைக்கும்போது கத்திரிக்காய் இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் இந்த மாதிரி நறுக்கியிருக்கோம். நீல வாக்கில் நறுக்கி அதையே ரெண்டாக நறுக்கிடணும், சதுர சதுரமாக இருக்கிற மாதிரி. அப்புறம் இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. கத்திரிக்காய் வந்து பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கிக்கோங்க. முத்தின கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா ரொம்ப காரல் வாசனை அடிக்கும், குழம்பு டேஸ்ட்டே உங்களுக்கு மாறிடும். அதனால் கத்திரிக்காய் வாங்கும்போது என்ன செய்கிறதா இருந்தாலும் கத்திரிக்காய் வாங்குறப்ப பிஞ்சு கத்திரிக்காயா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. வாங்கி கொஞ்ச நாள்லேயே செஞ்சுருங்க, இல்லைன்னா அது காரல் வாடை வந்துடும். இது வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பொடி வறுக்கும் போதே அதிலேயே வறுத்து நீங்கள் திரிச்சிக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயம் வச்சுருக்கிறதுனால நான் தூள் பெருங்காயத்தை நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும் எண்ணெயில். வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அதை விட்டுக்க போகிறேன். நான் வந்து கருப்பு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து புளிக்காய்ச்சல் வத்த குழம்புக்கெல்லாம் கருப்பு புளி தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பார் ரசத்துக்கு மட்டும்தான் புது புளி யூஸ் பண்ணுவேன். இது கலர் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த கலர் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த புளி வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆற வ இந்த வறுத்து வச்சுருக்கிறதையும் தேங்காய் கொஞ்சம் எடுத்து அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதோட ஐம்பது கிராம் வேக வச்ச கொண்டக்கடலை நம்ம சேர்த்துக்கிறோம். கொண்டக்கடலையும் சே நீங்கள் என்னென்ன வேணுமோ சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம், தட்டாம்பயிறு சேர்த்துக்கலாம், வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நீங்கள் தட்டாம்பயிறு குழம்பும் இதே தான், வெள்ளை கொண்டக்கடலை குழம்பும் இதே தான் உங்களுக்கு. இதை வந்து இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சால் போதும். இப்போ நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளித்தண்ணி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இந்த திரித்து வச்சுருக்கிறத நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். திப்பி திப்பியாக இல்லாமல் கொஞ்சம் பார்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் எவ்வளோ கருப்பு புளி போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள் என்ன கலரில் மாறிடுச்சுன்னு. ஆனால் திரும்ப குழம்பு கொதிச்சு வரும்போது திரும்ப அந்த கருப்பு கலரில் வந்துடும் உங்களுக்கு. அப்போ தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர க க கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா வேகமாக வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு கொதித்து சுண்டிரும், ஆனால் பச்சை வாசனை போயிருக்காது. ஸோ அதனால் அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி வந்துடும். நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்துடும். நம்ம கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருப்போம், ஆனால் மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் பக்குவம் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நுரையெல்லாம் இருக்காது உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை வந்து நல்லா பொடியாக நறுக்கி இது மேலே நம்ம தூவிடுறோம். தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம்.
இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு நல்லா அப்பளம் வச்சுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த குழம்பை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தேவாமிர்தமாக இருக்கும். தொட்டுக்க கூட எதுவும் வேண்டாம் அப்படின்ற லெவலில் இருக்கும் உங்களுக்கு. இந்த கொண்டக்கடலை கத்திரிக்காயே நீங்கள் ஒரு காய் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து கேரட் பீன்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கூட்டு மாதிரி ஏதாவது பண்ணி சாப்பிட்லாம் சைடிஷாக, இல்லைன்னா அப்பளம் பொரிச்சுக்கலாம். Thank you.